இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் 6ஆம் தேதி தாயாம் திரு அவை ஜெர்மனி தேசத்தை சார்ந்த புனித நார்பெர்ட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் கொலோன் நகரத்தினுடைய பேராயராகவும் இருந்தார் என்று அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, ஒரு மிகப்பெரிய பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்து சிறந்த கல்வி பெற்று திருத்தொண்டராகவும் அருட்பொழிவு செய்யப்பட்டு இதெல்லாமே ஒரு உலகப்போக்கான காரியமாக செய்து இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ரொம்பலாம் கஷ்டப்படக்கூடாது அப்படி என்று ஒரு உலகத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் இந்த நார்பர்ட் என்பவர். அன்புமிக்கவர்களே, ஒரு நாள் இவர் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த பொழுது இவர் அதில் ஒரு விபத்து ஏற்படவே உடல் நலிவுற்று மயக்க நிலையில் இருந்த இவருக்கு திடீரென்று ஆண்டவருடைய காட்சி கிடைக்கவே தன்னுடைய வாழ்நாளை குணம் பெற்றால் முற்றிலுமாக துறவரத்தில் அர்ப்பணிக்க விரும்பி கடவுளிடத்தில் ஜெபிக்க அவர் கடவுளுடைய கிருபையினால் உயிர் தப்புகிறார். அதற்கு பிறகு இவர் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டவராய், அதே நேரத்தில் தன்னுடைய சொத்துக்களை விற்று ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து பிறரன்பு பணியில சிறந்து விளங்கியவராய், திருச்சபையில எல்லா நேரத்திலுமே தாட்சி உள்ள ஒரு ஊழியராக பணி செய்து நார்பர்டியன்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு துறவர சபையை ஏற்படுத்தி வாழ்நாள் முழுவதும் புனிதத்தில் வளர்ந்து ஒரு புனிதராகவே மரித்தார் என்று இந்த புனிதர் நார்பர்ட் அவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இவருடைய பரிந்துரையால் இந்த உலக இன்பங்கள், இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் இவற்றின் மாய வலையிலிருந்து விடுபட்டு இயேசுவுக்கான ஒரு வாழ்வை வாழ வேண்டிய வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இது ஒரு பழைய செய்தி தான், பழைய நிகழ்வு தான். புனித அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில் அவரிடம் பணியாற்றி வந்த ஒரு பணக்கார நண்பர், அம்மா, நீங்கள் மிக அருமையான இந்த ஏழையோர் பணி செய்து கொண்டு இருக்கிறீர்கள், சமுதாயத்தினுடைய கழிவுகளாக கருதப்படுகிற அல்லது சமுதாயத்தின் விளிம்பு நிலை மக்களுக்கான பணி தான் உங்களுடைய பணி என்பது.
ஆனால் இது ரொம்பவும் கஷ்டம் இந்த பணியை செய்வதற்கு. காரணம், தொழுநோய் பிடித்தவர்களை அல்லது தொழுநோயால் இறந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் உதவி செய்வது என்பது அல்லது தொட்டு மருந்திடுவது என்பது மிகவும் முடியாத ஒரு காரியம். ஆனால் நீங்கள் இதை எப்படி செய்கிறீங்க, எப்படி உங்களால் அந்த துர்நாற்றம் வீசுகிற அந்த தொழுநோயாளரை தொட்டு அவருக்கான அந்த மருந்தை இடுகிற அந்த ஒரு செயலை எப்படி உங்களால் செய்ய முடிகிறது அப்படி என்று அவரிடத்துல கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் உலகமே அறிந்த ஒரு பதில். இந்த தொழுநோயாளரை நான் தொழுநோயாளராக பார்க்கவில்லை, மாறாக யாருக்காக நான் அந்த துறவரம் பூண்டனோ எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகத்தான் அவரை பார்க்கிறேன். ஆகவே என்னுடைய இந்த அன்பு செயல் இந்த தொழுநோயாளிக்கான செயல் அல்ல, மாறாக எனது மணவாளன் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் செய்யும் அன்பு பணி அப்படி என்று சொன்ன ஒரு பதிலையும், அதே நேரத்தில் வேறொரு நிருபர் அவரிடத்துல, இவ்வளவு பணி செய்கிறீர்களே, இதற்கான ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? நீங்கள் பார்த்த ஒரு எளிய பெண்மணி மாதிரி இருக்கிறீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் மாதிரியும் தெரியல, மன வலிமையையும் உடல் வலிமையையும் நீங்கள் எங்கிருந்து அல்லது யாரிடமிருந்து பெறுகிறீர்கள் என்ற கேள்விக்கு கேள்வி கேட்ட நிருபரை கையை பிடித்து அழைத்து கொண்டு அந்த துறவற இல்லத்தினுடைய மையத்திலிருந்த தேவாலயத்திற்கு அழைத்து சென்று அங்கு திவ்ய நற்கருணையில வீற்றிருக்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பித்து, இங்கிருந்து தான் எனக்கு உடல் வலிமையும் உள்ள வலிமையும் கிடைக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டவரிடத்துல மௌனத்தில் உறவாடுகிற நேரங்கள் தான் என்னுடைய ஆன்ம மற்றும் உடல் வலிமைக்கான ஊற்றுகள் அப்படி என்று சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்துல மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்கிற ஒரு கேள்வியை இயேசுவிடத்துல கேட்கிறார். இயேசு அவருக்கு சொன்ன பதில், இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை எதுவும் இல்லை அப்படி என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பதில் அளித்ததாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்தவத்தின் அடிநாதம் என்று சொல்லப்படுவது இந்த கட்டளைத்தான். கடவுள் அன்பு, பிறர் அன்பு. எப்படி ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருக்கிறதோ அதே போல கத்தோலிக்க திருச்சபை அல்லது கிறிஸ்தவத்தினுடைய இரண்டு பக்கங்கள் என்பது கடவுள் அன்பு, பிறர் அன்பு. கடவுள் அன்பு என்பது நம்மை ஆன்மீகத்திலும் இறைவனை நோக்கிய பாதையிலும் அழைத்து செல்வது செங்குத்தான கடவுள் அன்பு. பிறர் அன்பு என்பது கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்வது. ஆகவே யாராவது ஒருவர் நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாவிட்டால் அவர்கள் பொய்யர்கள் என்பதை புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் நம்ம வாசிக்கலாம். ஆகவே கிறிஸ்தவம் என்பது அடிப்படையில் இறை அன்பையும் பிறர் அன்பையும் அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்வியல் முறை என்பதை இன்றைக்கு புரிந்து கொண்டு அன்னை தெரசாவை பார்போற்றும் புனிதை என்று இன்றைக்கு நம்ம அழைக்கின்றோம். அந்த அன்னை எந்த அளவுக்கு இறை அன்பில் ஊன்றி இருந்தாரோ அதே அளவுக்கு பிறர் அன்பிலும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வந்தார். அந்த அன்னையைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உண்மையான ஆன்மீகவாதிகள் அல்லது உண்மையான இறை அன்பு கொண்டவர்கள் என்றால் நம்முடைய பிறர் அன்புல அது வெளிப்பட வேண்டும். நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்களிலும் இறைவனை நாம் அன்பு செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் வெறுத்தால் நாம் உண்மையாகவே கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் அல்ல. மாறாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் இறைவனை அன்பு செய்வது போல நம்முடைய சக மனிதர்களையும் அன்பு செய்து இயேசுவினுடைய உண்மையான சீடர்களாக வாழ இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.